Hi all, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இளங்குமரனார் தமிழ் வளம் புத்தகத்தில் இருக்கிற பத்துங்கிற எண்ணு பெயர் முன் மற்ற எண்ணு பெயர்கள் வந்துச்சுன்னா எப்படி சேரப்போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதில் பத்து கூட்டல் ஒன்றாக இருந்துச்சுன்னா பத்துங்கிறது பதின்னு மாதிரி பதினொன்றாக சேர்ந்துருக்கும், பதினொன்றுன்னு வந்திருக்கும். பத்து கூட்டல் மூன்றுங்கிறது பதிமூன்று அப்படின்னு வந்திருக்கும். பத்து கூட்டல் இரண்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, இரண்டின் முன்வரின் பத்தின் ஈற்று உயிர்மை கரந்திட ஒற்று நவ்வாகும் என்ப. இது வந்து நன்னூல் விதி. இப்போ இரண்டு அப்படிங்கிற எண்ணு பெயர் முன் பத்துங்கிற எண்ணு பெயர் வந்துச்சுன்னா பத்தோட ஈற்று உயிர்மை, உயிர்மை என்னது தூ, அது கரந்திட, கரந்திடனா மறைந்திட. ஒற்று, ஒற்று இங்கே என்ன இருக்குது? இதுதான் இருக்குது. அது என்ன ஆகும்னு சொல்கிறாங்க? நவ்வாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எப்படி மாறுது பாருங்க, பண் கூட்டல் இரண்டு அப்படின்னு மாறுது. இப்போ பாங்கிறது தனிக்குறில் எழுத்து, தனிக்குறில் எழுத்துங்களா இது? இந்த தனிக்குறில் எழுத்து முன் தனிக்குறில் முன் ஒற்று வரின், ஒற்றுங்கிறது மெய்யெழுத்து, ஒற்று வரின் தனிக்குறில் முன் ஒற்று வரின் ஒற்று சாரி ஒற்று தனிக்குறில் முன் ஒற்று இருந்துச்சுன்னா அது உயிர் வரின் இரட்டும். தனிக்குறில் முன் ஒற்று உயிரெழுத்து வந்துச்சுன்னா, வருமொழியில உயிர் வந்துச்சுன்னா அது இரட்டிப்பாகும் அப்படிங்கிற விதிப்படி பண் கூட்டல் இரண்டு, பண் இன் கூட்டல் இரண்டுன்னு அது வந்து இப்போ மாறி இருக்கும். இப்போ இது எப்படி மாறுதுன்னு பாருங்க. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி பன்னிரண்டு அப்படின்னு மாறுது. ஸோ இதோட ஆன்சர் வந்து பன்னிரெண்டு, பனிரெண்டு கிடையாது, பனிரெண்டு கிடையாது. நோட் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய கண்டென்ட் பார்க்குறதுக்கு என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.